ஹலோ காய்ஸ், நான் தான் Hari. Welcome to Hari's Beast Facts.
Mr. B6000.
இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பேச போகிறோம்னா, நம்மளோட வீடியோ 3 வீடியோவை தூக்கிட்டு நமக்கு ஒரு கம்யூனிட்டி ஸ்ட்ரைக் கொடுத்துருக்காங்க. கொடுத்தது வேறு யாரும் இல்லை, இவ்வளோ வருமா நம்மளை என்டர்டெயின்மெண்ட் 2 மாதமாக வச்சுருந்தா நம்ம ஐபிஎல் டீம் தான். எதுக்காக கொடுத்துருக்காங்க அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்த்த போகிறோம். இது நம்ம கொடுத்தது சரியாக தவறா? இது வந்து இப்போ தான் சேனல் கொஞ்சம் கொஞ்சமாக மேலே வந்துக்கிட்டு இருக்குது, நிறைய ஆடியன்ஸ் கிடைச்சிக்கிட்டு இருக்காங்க. இந்த நேரத்தில் நமக்கு இப்படி கொடுத்தது நம்ம சேனலுக்கு பெரிய ஒரு அஃபெக்டாக வந்துருக்கு. ஆனாலும் நான் தொடர்ந்து வீடியோ போட தான் போகிறேன். இது நம்ம சேனலை ரொம்ப டேமேஜ் பண்ணியிருக்கோம். ஏன்னா இது நம்மளோட ரெண்டாவது ஸ்ட்ரைக். போன வருஷம் இதே டைமில் தான் நமக்கு ஸ்ட்ரைக் கொடுத்தாங்க பிசிசிஐலேருந்து. அதே மாதிரி இப்போ ஐபிஎல் டீம்லேருந்து வந்திருக்கு. அந்த 3 வீடியோவில் நான் என்னென்ன கிளிப்ஸ் யூஸ் பண்ணேன்னு மட்டும் தெளிவாக கொண்டு நான் கூட சொல்கிறேன். ஏன்னா ஃபேர் யூஸ்ன்னு யூடியூப்பில் ஒன்று இருக்குங்க. ஏன்னா அது இதை பற்றி முதல்ல பார்க்கலாம். ஃபேர் யூஸ் தான் என்னென்னா, ஒரு வீடியோ கிளிப்ஸ் இல்லை ஒரு கிரியேட்டர்லேருந்து ஒரு இதுலேருந்து நம்ம யூஸ் பண்ணுறோம்னா அதை வந்து ஒரு 5 செகண்ட்ஸ்க்குள்ளே யூஸ் பண்ணலாம். அதான் ஃபேர் யூஸ். ஆனால் அந்த ஃபேர் யூஸில் நான் யூஸ் பண்ணியிருப்பேன். ஏன்னா நான் ஷார்ட்ஸே 30 செகண்டுக்கு தான் போடுவேன். அதுலேயே அதில் ஒரு 5 செகண்ட் கீழே தான் வந்திருக்கும். ஆனால் அந்த வீடியோவுக்கு வந்து டக்கு டக்குன்னு 3 வீடியோஸ் எடுத்திருக்காங்க. அந்த 3 வீடியோவில் பார்த்தா கரெக்டாக இந்த ஐபிஎல் நடந்த கிளிப்ஸை நான் யூஸ் பண்ணியிருப்பேன். ஒன்றும் இல்லைங்க, டாஸு, அந்த ஆர்சிபி செலப்ரேஷனு, அவ்வளோதாங்க. இது மாதிரி அந்த டோனி கை கொடுத்துட்டு போவார்ல, அது ஒன்று. இந்த 3 வீடியோஸில் இந்த 3 தான் இருந்துச்சு. அது மூணுத்துக்குமே கரெக்டாக பார்த்து ஸ்ட்ரைக் கொடுத்துருக்காங்க. அந்த 3 வீடியோஸ்லேயும் அதுதான் இருக்குது. ஏன்னா மற்ற வீடியோஸ்லாம் நார்மலாக நான் ரேண்டம் வீடியோஸ் எப்போவும் யூஸ் பண்ணுற கிளிப்ஸு, போன 10 வருஷத்தில் வந்து ஐபிஎல் கிளிப்ஸை யூஸ் பண்ணியிருப்பேன். ஆனால் இதுக்கு மட்டும் கரெக்டாக பாட்டு கொடுத்துருக்காங்க. என்ன பண்ணுறதுன்னே தெரிலங்க. பேசாமல் கிரிக்கெட் வீடியோ போட வேணாம்னு இருக்கேன். வேறு ஏதாச்சும் டொமைனில் ஏதாச்சும் வீடியோ போடலாமா என்னன்னு சொல்லுங்கள். ஏன்னா நிறைய க்ரியேட்டர்ஸ் நிறைய இது யூஸ் பண்ணுறாங்க. சரி, நம்ம கொஞ்சம் கிரிக்கெட்டில் யூஸ் பண்ணலாம்னு வச்சுக்கோங்க. பழையபடி ஃபேக்ட்ஸ்லேயே இறங்கிடலாமா என்னன்னு சொல்லுங்கள். இதை பற்றி இந்த பேசாமல் கவுண்டர் நோட்டிஃபிகேஷன் அனுப்பலாமான்னு பார்க்குறேன். எப்படியும் அதை அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. ஏன்னா ஐபிஎல்லே ஒரு பாட்டை வச்சு தான் இது பண்ணுவாங்க. அந்த ஸ்ட்ரைக் கொடுக்குறது எல்லாமே அது ஒரு பாட்டு தான் பண்ணுவாங்க. அதை வச்சு நம்ம எதுவும் பண்ண முடியாது. இப்போ என்ன பண்ணுறேன்னு தெரியலை. இப்படி கொடுத்துருக்காங்க பாருங்களேன். 3 வீடியோவும் எடுத்துகிட்டு ஒரு கம்யூனிட்டி ஸ்ட்ரைக் கொடுத்துருக்காங்க. யார் எடுத்தாங்கன்னா இந்தியன் ப்ரீமியர் லீகா. சேரா, ரொம்ப சந்தோஷம். கரெக்டு தான், அவன்கிட்ட நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. வேறு என்ன பண்ணுறது? வாய்ஸ் ஓவர் கொடுத்து வீடியோ போடுறவன் என்ன பண்ணுவான்? என் மூஞ்ச போட பயந்துட்டு தானே நான் ஒரு வீடியோ ப்ளே பண்ணி விட்டு போட்டுக்கிட்டுருக்கேன். சரி, ரொம்ப சந்தோஷம். அதுவும் 2 மாதமாக நான் வீடியோ போட்டுருக்கேன் ஐபிஎல். அப்போனா தூக்காதவன் ஐபிஎல் முடிஞ்சு 3வது நாள் தூக்குறான். இப்போ எவ்வளோ பெரிய ஆள். இவ்வளோ நேரம் நான் ஃப்ரீயாக ப்ரொமோஷன் பண்ணிகிட்டு இருந்திருக்கேன் ஐபிஎல். அப்போ முடிஞ்சோடனே தூக்கிட்டான். என்ன மாதிரி எத்தனை பேருக்கு ஸ்ட்ரைக் வாங்கிட்டு இருக்கான்னு தெரில. நீங்கள் ஒரு கிரியேட்டராக இருந்து உங்களுக்கும் இதே மாதிரி ஸ்ட்ரைக் வந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வேறு ஏதாச்சும் கண்டென்ட் போடணும்னா கமெண்ட் பண்ணுங்க கைஸ். ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. இதோட நம்ம சேனலுக்கு 2வது ஸ்ட்ரைக் கைஸ். போன வருஷம் அந்த ஸ்ட்ரைக் 90 டேஸ் நான் வீடியோ போடாமல் விட்டேன். இப்போ தான் எனக்கு யூடியூப் பற்றி தெரிய வருது. ஸ்ட்ரைக் இருந்தாலும் வீடியோ போட்டாலும் வியூஸ் போகுது. சரி, இப்போ நான் வீடியோ போட ஆரம்பிக்கிறேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு 10,000 சப்ஸ்கிரைபர்ஸ் கொண்டு போங்க கைஸ்.
Mr. B6000. Oh, Mr. B6000, yeah, you know his name. He changed it once or twice, but I think it's